பல்வேறு சர்ச்சைகள், நிதி மோசடி, அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரபல யூடியூபர் ஒருவரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இளவாலை போலீசாரும் இவரை கைது செய்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அவரை மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட போது அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிடப்பட்டிருக்கிறார். இவர் மட்டுமில்லாமல் இவருடன் இணைந்து மொத்தமாக 4 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். குறிப்பிட்ட யூடியூபரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இவருடைய காணொலிகள் கடந்த 4 வருடங்களாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன மாதிரியான வீடியோக்களை இவர் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றிக் கொண்டு வருகிறார் என்று சொல்லியிருந்தால், வறிய மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு எவ்வாறான உதவிகள் எல்லாம் தேவை என்ற மாதிரியான காணொலிகளை முதலில் பதிவேற்றம் செய்வார். அதன் பிறகு இவருடைய வீடியோக்களை இலங்கை மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் கூட பார்த்துவிட்டு அவர்களுக்கு இவ்வாறான உதவி திட்டங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட யூடியூபரை அணுகி ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையையும் அனுப்பி வைத்து விடுகிறார்கள். குறிப்பிட்ட அந்த பணத்தொகையை கொண்டு அந்த இடங்களுக்கு விரைந்து சென்று மீண்டும் அந்த குடும்பங்களுக்கோ இல்லாட்டி குறிப்பிட்ட நபர்களையோ அணுகி அதை காணொலியாக பதிவேற்றம் செய்து தன்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றி கொண்டு வருகிறார். இப்படி ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 1100 வீடியோக்கு கிட்ட நாங்கள் அவருடைய யூடியூப் தளத்தில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு காலமும் பெறாத சர்ச்சை தற்பொழுது வந்திருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற காரணம் கூட 5 மாதத்துக்கு முன்னர் வெளியிடப்பட்ட ஒரு காணொலி ஒன்றினூடாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 5 மாதத்துக்கு முன்னர் நடந்த சம்பவம், அதாவது இளவாலை பகுதியில் ஒரு கணவனை இழந்த ஒரு தாயார், அதாவது பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றுக்கு ஒரு உதவி ஒன்று செய்வதற்காக இவர் இரவு வழி சென்றிருக்கிறார். அங்கு நடந்த சில உரையாடல், அதாவது ஒரு பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு பிள்ளையை அவர்கள் வீடியோக்கு பெறுமாறு அவர் கூறியிருக்கிறார். இருந்த பொழுதிலும் அந்த பிள்ளை மறுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் 2 நபர்களுக்கும் இடையே நடந்த உரையாடல் மூலமும் அங்கே அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி சமூக மட்டங்கள் வரை ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது தற்பொழுதுதான் வைரலாகி கொண்டு வந்திருக்கின்ற சமயத்தில் தான் இந்த விடயம் தொடர்பாக நிறைய மட்டத்தில் நிறைய பேர் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்றம் கூட சென்று கதைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் ஒரு உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். வன்னி மாவட்டத்தில் இருக்கின்ற பிரபல யூடியூபர் ஒரு ஆளும், அதே மாதிரி யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் இருக்கின்ற குறித்த யூடியூபர், இவர்கள் 2 பேரும் வடக்கு மாகாணத்தில் இருந்து கொண்டு புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகின்ற மக்கள் அனுப்புகின்ற பணத்தை மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி அவர்களுடைய நடத்தைகள் அல்லது அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் மோசமாக இருக்கிறது என்ற மாதிரியான குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார்.
பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை. சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் அவர் ஆரென்றால் எங்களுடைய NPP ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த sk krishna. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டிருக்கிறார். இந்த நபர் NPPயினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இரண்டாவது தான் உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே, நான் அது சம்பந்தமாக கதைக்கிறேன், இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார், நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன், தயவு செய்து. அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன்.
அது மட்டுமல்லாமல் பாராளுமன்ற எம்பியாக இருக்கின்ற ரஜீவ் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்கள் கூட இந்த விடயம் தொடர்பாக கதைத்திருக்கிறார். இவர்களுடைய இந்த யூடியூப் தளத்தில் இவர்கள் காணொலியாக பதிவிட்ட சில விடயங்கள் மக்கள் மத்தியில் உரையாடும் போது கூட ஒழுக்கமற்ற முறையில் இருக்கின்றதாக அவர்கள் வந்து கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தள பக்கத்துல கூட இவர்களுக்கு எதிராக நிறைய பேர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட யூடியூபர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இளவாலை பகுதியில் இருக்கின்ற அந்த குடும்பத்தை சந்திப்பதற்காக நேற்றைய தினம் சென்றிருக்கிறார். தன்னுடைய சகாக்களை அழைத்துக் கொண்டு அந்த இடத்துக்கு விரைந்திருக்கிறார். இப்படி போன இடத்துல அந்த இடத்தில் இருந்த அந்த கிராம மக்களும் அந்த பிரதேசத்தில் இருந்த இளைஞர்களும் குறிப்பிட்ட யூடியூபரை வழிமறைத்து, என்ன தேவைக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், அல்லது நீங்கள் முன்னர் எடுத்த காணொலி நீங்கள் நடந்து கொண்ட விடயம் சரியா, அப்படியான மாதிரியான கேள்விகளை சராமரியாக அந்த இளைஞரை நோக்கி கேட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ கூட தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி கொண்டுதான் இருக்கிறது. இந்த சம்பவம் இப்படியெல்லாம் நடந்த பிறகு குறிப்பிட்ட யூடியூபரை வந்து இளவாலை போலீசாரிடம் இவர்கள் வந்து ஒப்படைத்து விடுகிறார்கள். அதன் பிறகு இளவாலை போலீஸ் நிலையத்தில் வந்து இவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு இன்றைய தினம் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இவருக்கும் இவருடைய சகாக்கள், அதாவது மொத்தமாக 4 பேருக்கு 14 நாட்கள் விளக்கமறியல் வைக்குமாறு மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
இதுதான் இன்றைய தினம் நடந்த விடயங்கள். பொதுமக்களுடைய ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் தொடர்பாகத்தான் மக்கள் எல்லோருமே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் முன்வைக்கப்பட்ட பிரதான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், அத்துமீறி அந்த வீட்டுக்குள்ள போனது. அதாவது இரவு வேளையில குறித்த நபர் தன்னுடைய சகாக்களை அழைத்து கொண்டு காணொலி எடுப்பதற்காக அந்த வீட்டுக்கு போயிருந்தமை. அது மட்டும் இல்லாமல் அநாகரிகமான முறையில வார்த்தை பிரயோகங்கள் இருந்ததாக கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு என்று சொன்னால், இவர் வந்து நிதி மோசடி செய்கிறார். அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து அனுப்பப்படுகின்ற பணங்களை உரிய மக்களுக்கு கொண்டு சேர்க்காமல் நிதி மோசடி செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட யூடியூபருடைய ஒரு வீடு கூட தற்பொழுது கட்டப்பட்டு கொண்டு வருகிறது. அது வந்து அன்னளவாக 7 கோடி பெறுமதி போகும் என்ற மாதிரியான தகவல் வந்து மக்களால் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிலைமை உண்மையோ பொய்யோ என்பது கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் யூடியூப் ஊடாக இவ்வளவு வருமானம் வருமா என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, என்னுடைய கருத்தின்படி யூடியூப்ல அதிகமான வருமானங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. குறிப்பிட்ட யூடியூபர் கூட தன்னுடைய முழு நேரமாக யூடியூப் தான் தன்னுடைய வருமானம் பெறுகிற என்ற விடயத்தை வந்து அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் காணொலியூடாக அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வகையில யூடியூப் என்ற ஒரு அந்த தளம் ஊடாக அதிகமான வருமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த பொதுமக்களுடைய சந்தேகங்கள், அவர்கள் முன்வைக்கின்ற அந்த குற்றச்சாட்டுகள் இருக்குத்தானே, அவற்றை எல்லாற்றையும் நாங்கள் போக்க வேண்டுமாக இருந்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விளக்கமறியலில் அவர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த விடயங்கள் தொடர்பாக உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டியது போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய கடமையாக இருக்கிறது. அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக சரியான முறையில் விசாரணைகளை மேற்கொண்டு பொதுமக்களுடைய ஐயங்களை தீர்ப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. இந்த விடயம் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியை நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.